வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே? கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் சீண்டலுக்கும் துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கும் ஆளாகி உள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே? தொடர்ந்து துன்பம் நேர்கிறது. தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? தவெக தலைவர் விஜய் எக்ஸ் தள பதிவு. தமிழகத்தில் காவல்துறை என்று ஒன்று. கோவையில் கல்லூரி மாணவியை மூன்று இளைஞர்கள் கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் மாணவி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வரும் செய்திகள் தமிழகத்தில் காவல்துறை என்று ஒன்று உள்ளதா என்ற கேள்வியை அனைவரிடமும் எழுப்பியுள்ளது. பெண்கள் பாதுகாப்பை குழிதோண்டி புதைத்துவிட்ட திமுக அரசுக்கு கடும் கண்டனம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. உரிமம் ரத்து விதிகளுக்கு எதிரானது. கிட்னி திருட்டு வழக்கில் மருத்துவமனை மீது அதிகாரிகள் புதிய நடவடிக்கை எடுக்கலாம். உரிமம் ரத்து செய்வதற்கு முன்பாக மருத்துவமனை தரப்பு விளக்கம் தர வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மருத்துவமனைக்கு தகவலோ ஆவணங்களோ வழங்கப்படவில்லை. இது விதிகளுக்கு எதிரானது என்பதால் திருச்சி மருத்துவமனை உரிமத்தை ரத்து செய்த உத்தரவு ரத்து. உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு.